இப்ப கூட அண்ணனை கேட்பாங்களே, அவங்க திட்டுறாங்க, அவங்க பேசுறாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒண்ணுன்னா அறிக்கை கொடுக்குறாரு, ஆதரவா நிற்கிறாரு. என்னை திட்ட வேண்டும்ங்கிற தேவையும் அவசியமும் அவருக்கு இருக்கு. அவரை திட்ட வேண்டிய தேவையும் அவசியம் எனக்கு இல்ல. எனக்கு இனிமேல் ஒரு எதிரி பிறந்து வரப்போறதில்ல. நான் எதிரி ஏற்கனவே தீர்மானிச்சிட்டேன். எனக்கு என் தலைவன் கற்றுக் கொடுத்தது, எதிரியை தீர்மானிக்கும் போது சிறியவர்களை எதிரியாக்கக்கூடாது. நீ எதிரியை நெஞ்சுக்கு நெஞ்சு நெத்திக்கு நெத்தி சந்திக்கணும். குனிஞ்சினா குள்ளமாயிருவ, அப்படி நிக்கணும். அப்ப எதிரி உன்னை விட வலிமையாக இருக்கிறவன் எவனோ அவனை தீர்மானிச்சாதான் நீ வளர முடியும். நல்லா கவனிச்சுக்க. என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி அல்ல, என் உடன் பிறந்தவர்களே. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் என் எதிரி. நீ பத்து பேர் சுத்தி நின்று என்னை குறிவைக்கிற ஒத்தால, நீ பத்து பேரும் என்னைய தான் குறிவைப்ப, நான் ஒத்தால உங்க பத்து பேரையும் குறிவைக்கிறேன். யாரு பலசாலிங்கிறத நீ முடிவு பண்ணிக்க. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அண்ணன் சொல்றது. அதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு பாட்டுக்கு தமிழருக்கு பெருமை பாடுறதுக்காக தமிழர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா எல்லாம் பாடிட்டு போகல. அப்படி வாழ்ந்திருக்கோம், அப்படி வாழ்ந்திருக்கோம். அரும்பெரும் கொடையாளர்களாக தமிழின முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இடையில் வந்து சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆளுதனம் தாய் தாயேன்னு நமது புரட்சி பாவலன் சும்மா பாடல. நமக்குள்ள இருக்கிற பிளவு நம்மளை அதிகார வலிமையற்ற அடிமை மக்களாக சொந்த நிலத்திலே நீத்திடுச்சு, சொந்த நிலத்திலே நீத்திடுச்சு. நீ பாகிஸ்தான் பங்களாதேச ஆதரிப்பாரு சீமான், நான் ஆதரிப்பேன், ஆதரிப்பேன். ஏன் தம்பி துறை கூட பேசினா பாருங்க, நான் இதை பல மேடைகளை வலியுறுத்தி வந்திருக்கேன். என் அன்பு தம்பி தங்கைகள், நீங்கள் ஆழ்ந்து இதை கவனிக்கணும், இந்த இந்த செய்தியை நல்லா உள்வாங்கிக்கணும். இப்போ இந்தியான நாடு இருந்ததில்லை, அது நீங்க உங்களுக்கு தெரியும் வரலாறு. உருவாக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது. உருவாக்கியவன் யார்? வெள்ளக்காரன். முகலாயர்கள் கொஞ்சம் நிலப்பரப்பை வென்று வச்சிருந்தார்கள். அந்த இந்துங்கிற சொல்லை அவர்களே பயன்படுத்தினார்கள். எப்படி? எவன் இஸ்லாமியன் இல்லையோ அவனெல்லாம் இந்துன்னு அழைக்கப்பட்டான் அவர்கள் காலத்திலே.